ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், நாம் இன்னைக்கு ஊ வரிசை உயிர்மெய் எழுத்துக்களை வச்சு ஒரு ஜாலியான பாட்டு பாடலாம் வாங்க. குருவி பறந்து வந்ததாம், கூட்டில் வந்து அமர்ந்ததாம், சுண்டெலி ஓடி வந்ததாம், சூரியகாந்தியை பார்த்ததாம், ஆஹா சூரியகாந்தியை பார்த்ததாம். தும்பி பறந்து வந்ததாம், தூணில் சாய்ந்து நின்றதாம், புறா பறந்து வந்ததாம், பூனை அருகில் நின்றதாம், ஆஹா பூனை அருகில் நின்றதாம். முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம், முயல் குதித்து வந்ததாம், மூங்கில் அருகே நின்றதாம். எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்தனர், ஏதோ செய்ய நினைத்தனர், பனை மரத்தில் ஏறினர், பார்த்த காயை பறித்தனர், ஆஹா பார்த்த காயை பறித்தனர். நுங்கு வண்டி செய்தனர், நூலை கட்டி இழுத்தனர், கூடியாடி மகிழ்ந்தனர், குலுங்கி குலுங்கி சிரித்தனர், ஆஹா குலுங்கி குலுங்கி சிரித்தனர். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.